இந்தியாவே உலுக்கக்கூடிய ஒரு சம்பவம் நேற்று கோயம்புத்தூரில் நடைபெற்றிருக்கிறது. கோயம்புத்தூர் கவர்மெண்ட் பாலிடெக்னிக் பின்னாடி ஏர்போர்ட் பின்னால் ஒரு மைதானம் போல் ஒரு இடம் இருக்குது. அங்கே தான் கோயம்புத்தூர் மாநகரில் உள்ள எல்லா குப்பைகளையும் கொண்டு போடுறாங்க. ஆனால் அங்கே தான் எல்லா கிரிமினல் ஆக்டிவிட்டிஸும் நடக்குது. ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி போலீஸ்காரங்களே கழுத்தை வெட்டியிருக்காங்க, அறுத்துருக்காங்க. அதன் பிறகும் தமிழக காவல்துறை, முதலமைச்சர் கோயம்புத்தூர் காவலர்களுக்கு எந்த விதமான உத்தரவும் பிறப்பிக்கவில்லை. நேற்று ஒரு மிக மிக ஒரு மோசமான ஒரு சம்பவம். ஒரு பெண்ணை கடத்தி கொண்டு மூணு பேர் பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்கிறாங்க. நேற்று இரவு பதினோரு மணிக்கு ஒரு ஆணோடு பேசிட்டு இருந்த ஒரு பெண்ணை, பத்தொம்போது வயது பெண்ணை, கல்லூரியில் முதலாம் ஆண்டு படிக்கிற ஒரு பெண்ணை அந்த ஆணை தலையிலே கத்தியால் தாக்கிவிட்டு காரை உடைத்து மூன்று பேர் அந்த பெண்ணை இழுத்து சென்று கரகரன்று இழுத்து சென்று பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் பதினோரு மணிக்கு பதினொன்றரை மணிக்கெல்லாம் போலீஸ் அந்த பக்கம் வந்து எல்லா இடத்துலையும் தேடி இருக்காங்க, யாரையும் கண்டுபிடிக்க முடியல. ஆனால் அதிகாலை நாலு மணிக்கு அந்த பெண் நிர்வாணமாக வெளியே வர முடியாமல் நிர்வாணமாக ஏற்கனவே அடிபட்டு கிடந்த அந்த அவருடைய நண்பரை அதிலிருந்து ஃபோன் எடுத்து அதுக்கு பிறகு போலீஸில் ஃபோன் பண்ணி வந்து அவர்களை எடுத்து ஆஸ்பத்திரியில் தனியார் மருத்துவமனையில் சேர்த்து பிறகு அரசாங்க மருத்துவமனையில் இப்பொழுது சேர்த்திருக்கிறார்கள். அவர் அந்த ஆணுக்கு வந்து தலையில் அடிபட்டு இருபத்தெட்டு இடங்களில் தையல் போடப்பட்டிருக்கிறது. அவரை நம்ம முருகானந்தம் அவர்கள் நேரடியாகவே இப்போ பார்த்துவிட்டு வந்தாங்க. கண்ணு முழிக்க முடியவில்லை, ஆனால் பேசுகிறார். இவ்வளோ ஒரு மோசமான சூழ்நிலை தமிழ்நாட்டில் நடந்து வந்து கொண்டிருக்கிறதுன்னு சொன்னால் இது சட்டம் ஒழுங்கு சரியில்லை, போதைப் பொருள் கடத்தல், கஞ்சா, பெத்தமைட்டின் போன்ற அபின் போன்ற பல்வேறு போதைப் பொருட்கள் கோயம்புத்தூர் மட்டுமில்லை தமிழ்நாடு முழுவதும் நடப்பு நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதை முதலமைச்சர் கண்டுகொள்ளவில்லை என்பதுதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய குற்றச்சாட்டு. இது திமுக ஆட்சி ஏற்பட்ட பிறகு பதினெட்டாயிரத்தி இரநூறு பாலியல் பலாத்காரம் நடந்திருக்கு. பதினெட்டாயிரத்தி இரநூறு பாலியல் பலாத்காரம். குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் பதினைந்து சதவீதம், போக்சோ குற்றம் ஐம்பது சதவீதம், அறுநூற்றி முப்பத்தோரு கொலைகள் தமிழ்நாடு முழுவதும் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு நடந்திருக்கிறது.
இது குறித்து முதலமைச்சர் என்ன பதில் சொல்லப் போகிறார், என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறார் என்பதுதான் குற்றச்சாட்டு. அவருக்கு இருக்க ஒரே நோக்கமெல்லாம் துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய தன்னுடைய மகன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை மீண்டும் முதலமைச்சராக்குவது எப்படி, அதற்காக கூட்டணிகளை எப்படி தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பது மட்டுமே குறிக்கோளாக வைத்திருக்கிறாரே தவிர நாட்டு மக்களுடைய நலன் கருதி எந்த செயல்பாடு இருந்ததாக தெரியவில்லை. தினந்தோறும் நடைபெறுகிறது. பத்து வயது குழந்தை முதல் எழுபது வயது பெரிய பெண்கள் வரையிலும் ரோட்டில் நடமாட முடியவில்லை. ஏற்கனவே அது அந்த அந்த இடம் வந்து சம்பவம் நடந்த இடம் வந்து மிக ஒரு மோசமான ஒரு சூழ்நிலையில் இருக்கக்கூடிய இடம். அதை அவர்கள் வந்து துப்புரவுப்படுத்துவதற்கோ அல்லது காவல்துறையை கண்கா கண்காணிப்பில் வைப்பதற்கோ எந்த முயற்சியும் இதுவரையிலும் எடுக்கவில்லை. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் தான் இன்றைக்கி தமிழ்நாடு தள்ளப்பட்டிருக்கு.